அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நேரம் முனாஃபிக்கீன்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, இவரா ரோமை சாம்ராஜ்யத்தை கைப்பற்றப் போகிறார் என்பதாக அவரை பரிகாசம் செய்தார்கள். அதற்குதான் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சியூன். அல்லாஹ்வையும் அவனுடைய ஆயத்துகளையும் அவனது ரசூலையும் நீங்கள் பரிகாசம் செய்கின்றீர்களா? லா தஅ்ததிரு கத் கஃபர்தும் பஅத ஈமானிக்கும். நீங்கள் காரணம் சொல்ல வேண்டாம், நீங்கள் அல்லாஹுவை ஏற்றதற்கு பிறகு நீங்கள் அல்லாஹுவை மறுத்து விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, இன்று நம்மளுடைய சமுதாயத்திலும் பார்க்கலாம், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை பரிகாசம் செய்கின்றான். எவ்வாறு என்று சொன்னால், அவனுடைய ஆடை நீளமாக இருந்தாலோ, அல்லது அவனுடைய ஆடை கரணைக்காலுக்கு மேலாக இருந்தாலோ, அல்லது அவன் தாடியை அதிகமாக வளர்த்தாலோ, இதை போன்று இஸ்லாமிய சுற்றுச்சூழலில் அவன் இருக்கும் பொழுது அவனை பரிகாசம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அன்பானவர்களே, நாம் பரிகாசம் செய்யும் பொழுது இந்த ஆயத்தை நாம் நினைவில் கூற வேண்டும். எனவே அன்பானவர்களே, அல்லாஹுடைய ஆயத்துக்களை பரிகாசம் செய்யாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.